சார், குழந்தை காதுல wax இருக்கு, என்ன பண்ணணும் டாக்டர்?
ஒன்றும் பண்ணக்கூடாதுமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
wax வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். காதில் வந்து அழுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, பூச்சி போகாமல் இருக்கிறதுக்கு, தண்ணி போச்சுன்னா அது இன்னர் இயரை போய் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அது ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். அதை எதுவுமே பண்ண தேவையில்ல. சும்மா விட்டாலே அது தானாகவே வெளியே வந்துடும். நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண தேவை.
பட்ஸ் யூஸ் பண்ணி அழுக்கு எடுக்கலாமா டாக்டர்?
நீங்களே புரிஞ்சுக்கோங்க, பட்ஸு போட்டால் அழுக்கு உள்ளார போருமா வெளியே போகுமா? கண்டிப்பாக போடணுமா?
wax எடுக்கிறதுக்கு நிறைய மெடிசன் இருக்கு, அதை யூஸ் பண்ணலாமா டாக்டர்?
கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இஎன்டி டாக்டரோ பீடியாட்ரிஷியன் கேட்டு தான் யூஸ் பண்ணணும். Most of the wax removal ஆயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டர்பன்டைன் ஆயில் இருக்கும். ஒருவேளை உங்க குழந்தைக்கு காதில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கு, இல்லை ஏதாச்சும் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அது போட்டிங்கன்னா அது இன்ஃப்ளமேஷன் ஆகி இன்னும் பெரிய ப்ராப்ளம் கொடுத்துரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க.
அப்போ வேக்ஸை எப்படி தான் எடுக்கிறது டாக்டர்?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா wax இருக்கிறதுனால காது கேட்கல அப்படின்னா அந்த டைமில் பண்ணலாம். இல்லை சிவியர் பெயின் இருக்கு அப்படின்னா இஎன்டி இல்லை பீடியாட்ரிஷியன் கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். நீங்களே எடுக்கக்கூடாது. பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறது ஒன்று தான். அழுக்கு வந்து நமக்கு ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் தான். அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வெளியே வந்து இருக்குன்னா மட்டும் ஒரு ஈரத்துணி வச்சு எடுத்து விடுங்க. மற்றபடி இதை ஃப்ரீயாக விடுங்க, ஜாலியாக இருங்க. Thank you.